Welcome to all. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பூவும் முட்டையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து ஒரு பூ வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து வரமிளகா. நீங்கள் வரமிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான் காரம்லாம். முட்டை பார்த்தீங்கன்னா 4 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வாழைப்பூ வந்து ஒரு எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். அடுப்பான் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், எடுத்து வச்சிருக்க வரமிளகாய் எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து ரொம்ப வந்து நம்ம வணங்க விட்டுறக்கூடாது. அந்த கண்ணாடி பதத்தளவுக்கு வணங்கினா போதும். வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் போய் அந்த கண்ணாடி பதத்தளவுக்கு வணங்கினாவே போதும். ரொம்ப ப்ரௌன் கலராக வணங்க விட்டுறாதீங்க. ஸோ போதும். இப்போ பாருங்க, கண்ணாடி பதத்தளவுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க வாழைப்பூ வந்து நம்ம போட்டுக்கலாம். வாழைப்பூ போட்டுக்கலாம். வாழைப்பூ போட்டதுக்கப்புறம் வாழைப்பூக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ வாழைப்பூ போட்டதுக்கப்புறம் வாழைப்பூலேருந்தே பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு வாழைப்பூலேருந்து. ஸோ நம்ம வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வேகும் மூடி போட்டு வேக வைக்கும் போது. ஸோ இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம்.
ஸோ மூடி போட்டுடலாம். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ அடுப்பை பார்த்தீங்கன்னா நான் மீடியமாக வச்சிருக்கேன், ஃபாஸ்ட்டாக வைக்கல. ஸோ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ 2 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ 2 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூலேருந்தே தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தண்ணி வந்து அப்படி உங்களுக்கு வேகலை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து லைட்டாக தளிச்சிட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கனாவே போதும். தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. ஸோ பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ இன்னும் இருக்கிற கொஞ்சம் தண்ணி வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வத்திரும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ மூடி போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ வாழைப்பூவில் இருக்க தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இப்போ வந்து மூடியெல்லாம் எதுவும் போட வேண்டாம், ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பார்த்தீங்கன்னா ஆயிலே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வணங்கிருச்சு. ஸோ நம்ம வாழைப்பூ வந்து நம்ம எடுத்து எடுத்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாவே நம்மளுக்கு தெரிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, முட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ முட்டை 4 முட்டை உடச்சி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பூ வணங்குறதுக்கு நம்ம அப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து முட்டைக்கு வந்து நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஸோ முட்டை போட்டோனையுமே வந்து கலர வேண்டாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம கலந்துக்கலாம். ஸோ முட்டை போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு கலருங்க. ஃபாஸ்ட்டாக வச்சு நீங்கள் கலர்னீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கலருங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஸோ இப்போ முட்டை போட்டு நம்ம கலந்தாச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ மூடியெல்லாம் போட்டு வேக வைக்க வேண்டாம், மீடியம்லேயே வச்சு அப்பப்போ நம்மளே கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. ஸோ அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டே இருங்க, அப்போ தான் வந்து அடி வந்து பிடிக்காது நம்மளுக்கு. அதனால தான் கலந்து விட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ முட்டை பொரியல் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாழைப்பூ முட்டை பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.